மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, very good evening everyone. காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் ரொம்பவே டென்ஷனாக போயிட்டு இருக்க நம்ம லைஃப்ல ரிலாக்ஸிங்காக ரிஃப்ரெஷிங்காக ஏதாவது ஒரு ஷோ இருந்தால் நல்லா இருக்குமே அப்படிங்கிற ஒரு ஃபீல் எல்லாருக்குள்ளேயுமே இருக்கும். எஸ், அதுக்கான ஷோ தான் நம்மளோட ஷோ. என்னென்ன சூப்பரான செக்மெண்ட்ஸ் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க போலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். உடம்புக்கும் சரி மனசுக்கும் சரி ஒரு சேர நன்மை தரக்கூடிய ஒரே விஷயம் அப்படின்னா அது யோகாவால மட்டும்தான் முடியும். ஸோ அந்த யோகால என்னென்ன ஆசனங்கள் இருக்கு, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆசனமும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு இவங்க என்ன ஆசனம் சொல்லி தர போறாங்க, அதுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்கிறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து நின்ற நிலையில இருக்கக்கூடிய ஆசனா. அது அதான் பாத ஹஸ்தாசனா இல்லை பாத அங்குஸ்தாசனா, எது வேணாலும் வந்து சொல்லிக்கலாம். அது என்னன்னா முன்னோக்கி அவங்களுக்கு வந்து குனிய முடியல, அதாவது கை வந்து முழுமையாக வந்து கை கீழே வைக்க முடியல, அதுக்காக வந்து சில வந்து பயிற்சிகளை வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாத ஹஸ்தாசனா எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கப்புறம் எப்படி பண்ணுறதுன்னு வந்து நம்ம பார்ப்போம். சமஸ்திதியில் நிற்கணும். சமஸ்திதினா ரெண்டு கால் வந்து சேர்ந்து இருக்கணும். எல்லாமே வந்து ஃபுல்லாக நல்லா ஸ்ட்ரெயிட்டாக வச்சுட்டு நம்மளை முதுகு தண்டு நல்லா நேராக இருக்கணும். கைகள் வந்து இப்படி இருக்கணும். இதில் இருந்து அப்படியே வந்து கைகள் மேல் நோக்கி கொண்டு போயிட்டு அப்படியே வந்து முன்னோக்கி வந்து குனிய போயிடும். ரெண்டு காலுக்கு பக்கத்தில் ரெண்டு கையை வந்து வைக்க போகிறோம். அதுதான் பாத ஹஸ்தாசனா. பாதம்னா கால், ஹஸ்தனா கை. பாத ஹஸ்தாசனா பண்ண போகிறோம். கைகள் நல்லா மேல் நோக்கி தூக்கிட்டு முதுகு தண்டை கொஞ்சமாக நல்லா வந்து இப்படி ரைஸ் பண்ண ஒரு அரை இன்ச்லேருந்து ஒரு இன்ச் வந்து அப்படியே மேலே வரும். இதே எக்ஸ்டென்ஷனில் அப்படியே முன்னோக்கி வந்து குனிய போகிறோம். நல்லா இப்படி பாதி வரைக்கும் இப்படி வந்துட்டு நல்லா உங்கள் முதுகு தண்டை நீட்டிட்டு அப்படியே இப்படி கீழே வரும். வரும்போது காலுக்கு பக்கத்தில் ரெண்டு கையை நல்லா வச்சுட்டு நல்லா இப்படி கீழே வந்துட்டு உங்களோட நெற்றி பகுதி வந்து இந்த காலில் வந்து படுற மாதிரி வைக்கும். தளர்த்திக்கலாம். எப்படி போகணுமோ அதே மாதிரி அப்படியே சடால்னு எழுந்துடக்கூடாது. இருந்துட்டு மறுபடியும் இப்படி எழுந்து வரும். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இதுதான் வந்து ஆக்சுவல் பாத ஹஸ்தாசனா. இது பண்ணும் போது நம்மளோட முட்டி பகுதி வந்து மடியக்கூடாது. இது பண்ண முடியாதவங்க கை வந்து எனக்கு இவ்வளோதான் வருது, இப்போ வந்து நம்ம முதுகு தண்டை எக்ஸ்டெண்ட் பண்ணாமல் இப்படியே நிறைய பேர் குனிவாங்க. இப்படி குனிஞ்சிட்டு எனக்கு இவ்வளோதான் வருது, கை கீழே போகல அப்படிங்கிறவங்க, சிறியவர்களாக இருந்தாலும் சரி பெரியவர்களாக இருந்தாலும் சரி, இதோடு நின்றது எனக்கு மேலே கீழே வரல அப்படின்வாங்க. அதுக்காக நான் எப் நான் எப்படி சொல்கிறோன்னா நல்லா நம்ம நிமிர்ந்து அதுக்கு தான் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒன்று ஒன்றா வந்து கைகள் மேலே தூக்கிட்டு ஸ்பைனை எக்ஸ்டெண்ட் பண்ணிவிட்டு அப்படியே ஃபார்வர்ட் பெண்ட் பண்ணும் போது கரெக்டாக வந்துடும். இப்போது இது செய்யறதுக்காக சில பயிற்சிகளை வந்து பார்ப்போம்.
மறுபடியும் கைகள் மேல் நோக்கி தூக்கிட்டு கால் மட்டும் கொஞ்சம் தள்ளி வச்சுக்கலாம். ரெண்டு காலும் சேர்த்து வச்சுட்டு இருந்தால் நமக்கு வந்து பேலன்ஸ் கிடைக்காது. அப்படியே இப்படி கீழே வந்து ரெண்டு கையுமே பின்னோக்கி எடுத்துகிட்டு போகிறோம். காலை வந்து இப்படி மடிச்சுக்கலாம். முட்டி வந்து மடிச்சுட்டு அப்படியே வந்து நல்லா இப்படி உட்காந்துட்டு இப்படி வந்து நேராக்க போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக நேராக்கணும். அப்போ தான் அந்த இந்த காஃப் மசிலில் வந்து நமக்கு வந்து தளர்வு இருந்தால் மட்டும்தான் வந்து நேராக்க முடியும். இப்படி வச்சுட்டு பாதி குனிஞ்ச மாதிரி வந்துட்டு நல்லா நேராக கொஞ்சம் கொஞ்சமாக இன்ச் பை இன்ச்சாக வரும்போது உங்கள் தலையையும் உள்ளே கொண்டு போகணும். இதை மாதிரி வந்து நிறைய டைம் செய்யணும். பாதி உட்காந்துட்டு அப்படியே நேராக்கணும். கால் நேராக்கும் போதே தலை உள்ளே கொண்டு போகணும். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது வந்து பயிற்சி ஒன்று. பயிற்சி இரண்டு வந்து நம்ம கை வந்து முன்னோக்கி கொண்டு போகணும். நம்ம ரெண்டு கைகளுமே வந்து இந்த மாதிரி பிடிச்சிக்கணும். அந்த எல்போ பிடிச்சிட்டு அதை அப்படியே கீழ் நோக்கி இப்படி கொண்டு போயிட்டே இருக்கணும். கொண்டு போகும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு முதுகு தண்டு நல்லாவே வந்து கீழே வந்துடும். பயிற்சி இரண்டில் வந்து கைகள் ரெண்டுமே வந்து இப்படி கட்ட போகிறோம். அதாவது நம்ம எல்போ மடித்து இப்படி பிடிச்சிக்க போகிறோம். பிடிச்சிட்டு முன்னோக்கி கொண்டு போயிட்டு அப்படியே வந்து கீழே வந்து போக போகிறோம். இந்த மாதிரி பண்ணும் போது நம்மளோட முதுகு தண்டு வந்து நல்லாவே வந்து தளர்வடைஞ்சு கீழே வந்துடும். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதே மாதிரி கால் கொஞ்சமாக வந்து தள்ளி வச்சுக்கோங்க. இப்படி ரொம்ப சேர்த்து வச்சு இப்படி பண்ணோம்னா பேலன்ஸ் கிடைக்காது. அதுக்காக தான் கொஞ்சமாக இப்படி தள்ளி வச்சுக்கிறோம். கைகள் ரெண்டுமே இப்படி வச்சுட்டு நல்லா முதுகு தண்டை நேராக ஆச்சு வைக்க வச்சுட்டு அப்படியே இப்படி கீழ் நோக்கி வரும். வரும்போது இதுலேருந்தே வந்து நம்ம கைகளை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி இது வந்து தொடர்ந்து டைனமிக்காக அப்படியே செஞ்சுட்டே வரும்போது கைகள் வந்து நல்லாவே இப்படி கீழே போகும். இப்படி பண்ணும் போது நம்மளோட வயிற்று பகுதி வந்து இந்த க தொடைக்கிட்ட வந்து கரெக்டாக அப்படியே வந்து படும். அப்போ வந்து நல்லா வரும். இங்கேருந்து அப்படியே இப்படி கொண்டு போயிட்டே வரணும். மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த பயிற்சிலாம் வந்து செஞ்சிட்டோம்னா பாத ஹஸ்தாசனம் கரெக்டாக வரும். இன்னும் ஒரு முறை வந்து கரெக்டான பாத ஹஸ்தாசனம் எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். கால்கள் ரெண்டும் சேர்த்து வச்சுட்டு கைகள் மேல் நோக்கி தூக்கிட்டு நல்லா அப்படியே முத கொஞ்சம் மேல் நோக்கி தூக்கிட்டு இதே எக்ஸ்டென்ஷனில் அப்படியே வந்து முன்னோக்கி குனியும். வந்துட்டு இதுலேருந்து கை அப்படியே கீழே கொண்டு போகணும். வந்துட்டு நெற்றி பகுதியை கால்கிட்ட கொண்டு போகணும்.
தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியிடலாம். இந்த பாத ஆசனா செய்யறதுக்கு கவுண்டர் போஸ் வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம முன்னோக்கி குனிஞ்சதுனால நம்ம வந்து பின்னோக்கி வந்து குனிவோம், வேற ஒன்றும் இல்லை. அதுக்கு வந்து காலை கொஞ்சம் அப்படியே தள்ளி வச்சுட்டு இடுப்பு பகுதியில் வந்து கையை வச்சுட்டு அப்படியே வந்து பின்னோக்கி வந்து குனிவோம். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியிடலாம். இன்னும் ஒரு முறை தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியிடலாம். இந்த பயிற்சியில் மூச்சு செஞ்சு பாருங்க. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். இந்த உலகத்துல நம்மளால முடியாது அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு விஷயமும் கிடையாதுங்க. ரெகுலர் ப்ராக்டிஸ் இருந்தா போதும், நம்பிக்கை இருந்தா போதும், எல்லாமே நம்மளால முடியும். ஸோ இங்கிலீஷ் பேச முடியாது அப்படின்னு நினைக்கிற உங்களுக்காக எவ்வளோ ஈஸியா அவர் இங்கிலீஷ் சொல்லி கொடுக்குறாரு அப்படிங்கிறத பாருங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம English ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா என்னெல்லாம் பார்க்க போறோம், ஏற்கனவே என்னெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு சின்ன நினைவூட்டலோட இன்னைக்கான கிளாஸ்ல ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ நம்ம ஏற்கனவே எதை பத்தியெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கும் போது ஒரு டென்சஸ், காலங்கள் அப்படிங்கிற விஷயத்தை பத்தி பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ அது நல்லாவே ப்ராக்டிஸுங்க எடுக்கிறோம். இதர் ஓரல் ஸ்டேட்மெண்ட்டாவோ இல்லை ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டாவோ ப்ராக்டிஸ் எடுத்துட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ அதன் அடிப்படையில வரும்போது நம்ம டென்சஸ்ங்கிறது காலங்கள். இந்த காலங்கள்ல நமக்கு என்னெல்லாம் சொல்றாங்கன்னா நிகழ்காலம், எதிர்காலம், இறந்த காலம் அப்படிங்கிற மாதிரி மூன்று காலங்கள்ல பிரிக்கிறாங்க. அப்போ ஒவ்வொரு காலங்களும் என்ன பண்ணிட்டு தான் இருக்கு, ஒவ்வொரு விஷயங்களை கொடுத்துட்டு தான் இருக்கு. ஸோ எந்த காலங்கள் எதை கொடுத்துட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ ஒரு ப்ரெசென்ட்ல சொல்றோம் அப்படிங்கும் போது ப்ரெசென்ட் டென்ஸ் வந்து நிகழ்காலத்துல நீங்க என்ன நிகழ்காலத்துல பேசுறீங்க, பேச இருக்கீங்க, பேச போறீங்க அப்படிங்கறத வந்து கைண்ட்ஸ் ஆஃப் டென்ஸ், அதாவது கைண்ட்ஸ் ஆஃப் டென்சஸா நமக்கு கொடுக்குது. எப்படின்னா present perfect, present continuous and simple present அந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்கு இல்லையா? ஸோ அப்போ ஒவ்வொன்றும் என்ன பண்ணிட்டு இருக்கு, ஒவ்வொரு விதமான ரூலை யூஸ் பண்ணி நமக்கு அந்த சென்டென்சஸை கொடுக்குது. ஸோ இது ப்ரெசென்ட்ல மட்டும் இல்லாம பாஸ்ட்லையும் கொடுக்குது, ஃபியூச்சர்லையும் கொடுக்குது. ஸோ முடிஞ்ச விஷயங்கள் அண்ட் நடக்க இருக்கிற விஷயங்கள் அந்த மாதிரி சொல்லிட்டு என்ன பண்றாங்க, புதுசு புதுசா அடுத்தடுத்து கொடுத்துட்டே இருக்காங்க. ஸோ இதுல இந்த டென்சஸ், இந்த ரூல் இது தெரிஞ்சதுன்னா நமக்கு வந்து வாக்கியங்கள் அமைக்கிறது ஈஸியானீங்கன்னா கண்டிப்பா ஈஸி தான். அதுக்கு முன்னாடி வந்து உங்களுக்கு அந்த வேர்ப் ஃபார்ம், அதாவது ஆக்ஷன்ஸ் அப்படின்னு இருக்கு, செயல்முறை, செயல் வார்த்தைகள் அப்படிங்கிறது இருக்கு. அந்த செயல் வார்த்தைகள் தான் என்ன பண்ணும்னா நீங்க எழுதக்கூடிய ஒரு சென்டென்ஸை வந்து ஹைலைட் பண்ணும். நீங்க என்ன சொல்ல வரீங்க அப்படிங்கறத வந்து அது கரெக்டா உங்களுக்கு எடுத்துரைக்கும். ஸோ அப்படி எடுத்துரைக்கும் போது உங்களுக்கு என்னன்னா அந்த வாக்கியம் வந்து உங்களுக்கு பெர்ஃபெக்ஷனா காட்டும் உங்களுக்கு, சரிங்களா? அந்த செயல் வார்த்தைகளை வந்து மேம் எந்த நமக்கு மூணு ஃபார்ம்ஸ் இருக்கு, இன்க்ளூடிங் கண்டினியூஸோட சேர்ந்து நாலு இருக்கு. ஸோ எங்க வேணா எது வேணா பயன்படுத்தலாமான்னா பண்ணலாம். ஆனா உங்களோட காலத்துல ஏத்த மாதிரி நம்ம பண்ணணும். ஒவ்வொரு காலங்களுக்கும் ஒவ்வொரு ஃபார்ம் ஆஃப் வேர்ப் இருக்கு. அந்த ஃபார்ம் ஆஃப் வேர்ப்ஸ்க்கு ஏத்த மாதிரி நீங்க அப்ளை பண்ணும்போது இந்த சென்டென்ஸ் உங்களுக்கு கரெக்டா வரும். ஸோ நான் எப்பவுமே சொல்றதான், ஒரு சென்டென்ஸ் எழுதும் போது தமிழாக்கங்களை புரியும் போது உங்களுக்கு என்னன்னா அந்த ஜம்பிங், அந்த ஜம்பிளிங் இருக்கிறது வந்து ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகுங்கிறது தான். சரிங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது இன்னைக்கான வேர்ப் என்ன, அந்த ஆக்ஷன், அந்த ஆக்ஷன் என்ன பண்ணுது, அந்த ஆக்ஷனை வச்சோ இல்லை அந்த ரூலை வச்சோ எப்படி சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தருவாங்க. ஸோ இன்னைக்கு பார்க்க போகிறது ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஸோ இதுல எக்ஸ்க்ளூசிவாக நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டு விஷயங்கள் இருக்கு. ஸோ நம்ம வந்து நெகட்டிவ் சென்டென்சஸ் பார்க்க போறோம். ஸோ நெகட்டிவ் அப்படிங்கும் போது which is indicate not. So future பர்ஃபெக்ட்ல negative. So perfect வரும்போது ஹாவ் அப்படிங்கிறத கொடுப்போம். ஸோ வேர்ப் ஃபார்ம் வரும்போது V one, V two and V three. So V one வந்து which is indicate present, V two past, V three வந்து பாஸ்ட் பார்ட்டிசிபிள் அப்படிங்கிறது தான். ஸோ இன்னைக்கான வேர்ப் ஒன் என்ன அப்படின்னா கிளைம்ப். ஸோ கிளைம்ப் அப்படின்னாவே ஜென்ரலாக என்னது, நம்ம ஏறுறது. ஸோ டு பி கிளைம்பிங் அப்படிங்கிறது எய்தர் பில்டிங்க்கு மேலேயோ இல்லை ஒரு மரத்துக்கு மேலேயோ ஏறக்கூடியது. அப்போ ஏற. V two and V three பார்த்தீங்கன்னா கிளைம்புடு, எம்விஇடி கிளைம்டு, ஏறினார். ஸோ அப்போ வந்து கிளைம்டு அப்படின்னு இருக்கும்போது we do we three அந்த ரூலுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு என்ன ஆயிடும்னா, அதாவது பர்ஃபெக்டாக நமக்கு அமைய ஆரம்பிச்சிடும். பட் ஆனால் ஒரு ஜென்ரலாக சொல்றீங்கன்னா வி டூவும் கிளைம்டு தான், வி த்ரீயும் கிளைம்டு தான், ஏறினார் அப்படிங்கிறது. அதை நீங்க ரூலோட அப்ளை பண்ணும்போது ஏறினார், ஏற இருக்கிறார், ஏறி இருந்தார், அந்த மாதிரி நம்ம மாற்றி சொல்லிக்கலாம். ஸோ இப்போ நமக்கு வேர்ப் ரெடி ஆயிடுச்சு. இப்போ சப்ஜெக்ட்ஸ் என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். I, we, you, he, she, they, it. So இவங்கெல்லாம் எங்க இருக்காங்கன்னா சப்ஜெக்ட்ஸ்ல இருக்காங்க. ஓகே, ஸோ அப்போ சப்ஜெக்ட்ஸ்ல இருக்கிறது நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இவங்க மட்டும் தான் யூஸ் பண்ணுமானா கிடையாது, நேமிங் பர்சன்ஸையும் யூஸ் பண்ணலாம் நம்ம. ஸோ இப்போ நமக்கு இங்கே ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் அப்படிங்கும் போது இதனுடைய ரூல். ஸோ ரூல்னு எழுதும் போது ஒரு சப்ஜெக்ட், அது கூடவே ஃபியூச்சர் அப்படிங்கிறதுனால will or shall. Then negative, நெகட்டிவ்னும் போது இண்டிகேட்ஸ் not. And then நமக்கு என்ன இருக்கு, பர்ஃபெக்ட். பர்ஃபெக்ட்ன்னும் போது have plus verb form வந்து இங்கே we three. We த்ரீனா பாஸ்ட் பார்ட்டிசிபிள் அப்படிங்கிறது we three. அப்போ நமக்கு ரூலும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த ரூலுக்கு ஏற்ற மாதிரி சென்டென்ஸ் அமைக்க போகிறோம். எக்ஸாம்பிள். ஸோ சப்ஜெக்ட்டுங்கிறது you can place anything. நான் இப்போ இங்கே என்ன பண்ண போகிறேன், இட் அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்ட் எடுக்கிறேன். So it will not have. So ஒரு சப்ஜெக்ட் எடுத்தாச்சு. Will not ஹாவ்ங்கிறது ஆஸ் பர் ரூல் நம்ம எடுத்தாச்சு இல்லையா? ஸோ we three அப்படிங்கிறது நமக்கு என்ன இருக்கு, climbed. So it will not have climbed.
So it will not have climbed அப்படின்னா அது, அதாவது இட்டுங்கிறது நம்ம எப்பவுமே எதை சொல்றது, அது அப்படிங்கிறது இல்லையா? Will not have கிளைம்டுனா அது ஏறி இருக்காது, முடிஞ்சிருச்சு. எங்க இல்லை எதுல அப்படிங்கும் போது கரெக்டாக சொல்லலாம். It will not have climbed the tree, அதாவது அது எங்க ஏறி இருக்காது, மரத்துல வந்து ஏறி இருக்காது அப்படிங்கிறது தான். இப்போ நம்ம அதை கம்ப்ளீட் பண்ணலாம். அது ட்ரீங்கிறது இல்லையா, மரம். Will not have climbed. So ரெண்டையும் சேர்த்து எழுதும் போது ஏறி இருக்காது அப்படிங்கிறது தான். ஸோ will not have கிளைம்டுனா ஒரே டென்ஸ்ல, அதாவது ஒரே வாக்கியத்துல நம்ம சொல்லிடலாம். Will not have climbed, நாலு வார்த்தைகள் இருக்கு இல்லையா, நாலுத்தையும் நம்ம என்ன பண்ணோம், ஒரே வார்த்தையா நம்ம என்ன பண்ணோம், ஏறி இருக்காது அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டோம். ஸோ அப்போ நம்ம ஃப்ரேம் பண்ணக்கூடியது தான் இருக்கு. ஸோ what we assign, நம்ம வந்து நான் இப்போ கிளைம்புன்னு சொல்லியிருக்கேன், அது நான் ப்ரெசென்ட்ல சொல்லும் போது ஏற அப்படிங்கிறது நான் சொல்லிக்கலாம். We do and we த்ரீல வரும்போது அதுக்கு ஏற்ற மாதிரி நான் என்ன பண்ணிக்கணும்னா மாத்தி சொல்லிக்கிறது தான். ஸோ இப்போ இதுல வந்து நான் என்ன பண்றேன், அது அப்படிங்கிறது சொல்லியிருக்கேன். அதுல வந்து நீங்க அந்த இட்டு, அந்த அதுன்றதுக்கு பதிலா நீங்க டைரக்டா ஒரு அனிமலையோ இல்லை ஒரு பர்சனையோ இல்லை குழந்தைங்களையோ யாரோ ஒருத்தர், நம்ம என்ன பேச்சு வழக்குன்னு இருக்கும் போது நம்ம அது இது நம்ம பேசுவோம் இல்லையா, அந்த மாதிரி நீங்க சொல்லலாம். இல்ல த மங்கி அப்படின்னு, the monkey will not climb to the tree அப்படின்னு, மங்கி வந்து குரங்கு வந்து மரத்தின் மேல ஏறி இருக்காது அப்படிங்கிறதையும் சொல்லலாம். ஸோ யாரு பண்ணாங்கன்றதையும் நீங்க சொல்லலாம். இல்ல பொதுமறையா சொல்றீங்கனாலும் நீங்க பொதுமறையா நீங்க அதை சொல்லிக்கலாம். ஸோ the வே வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடிய நம்ம ரூலுக்கு ஏற்ற மாதிரி அப்ளை பண்றது மட்டும்தான் அந்த வே அப்படிங்கிறது. இப்போ நீங்க இதையே நீங்க வந்து இன்னும் நீங்க டெவலப் பண்ணலாம். So it will not have climbed the tree அப்படிங்கும் போது, ஸோ எதுக்காக அப்படிங்கும் போது அதோடைய பழம், அதாவது அந்த சாப்பிட்றதுக்கான ஃபுட் எடுக்கிறதுக்கு, அதையும் இன்னும் சென்டென்ஸாக நாங்கள் என்ன பண்ணலாம், டெவலப் பண்ணலாம். To take for the to to take for their food அப்படிங்கிற மாதிரியும் எடுத்துட்டு வரலாம். ஸோ அப்போ இந்த சென்டென்சஸை நீங்கள் என்ன பண்ண முடியும், எக்ஸ்டெண்டும் பண்ண முடியும், இல்லை இதோடு நிறுத்துறனாலும் நம்ம நிறுத்திக்கலாம். ஓகேங்களா? ஸோ இன்னைக்கான ஒர்க் ஃபார்ம் வந்து கிளைம்ப், கிளைம்டு, கிளைம்டு அப்படிங்கிறத வச்சு நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ஒரு சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்த கிளாஸ்ல அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான சென்டென்ஸோட உங்களை மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. நாலேஜ் அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும்தாங்க எவ்வளோ கிடைச்சாலும் திகட்டாது. ஸோ அந்த விஷயத்தை தான் வந்து இவங்க இந்த செக்மெண்ட்ல பண்ணிட்டு இருக்காங்க. என்ன இன்ஃபர்மேஷன் இன்னைக்கு வந்து உங்களுக்காக கொடுக்க போறாங்க அப்படிங்கறத பாருங்க.
Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். நம்ம எல்லாருக்குமே ஒரு சில ஸ்மெல் ரொம்ப பிடிக்கும். உதாரணத்துக்கு இந்த மழை பெய்யறதுக்கு முன்னாடி வரக்கூடிய அந்த மண் வாசனை எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்னு சொல்லலாம். ஆனா இப்போ அது வரதில்லை. அதுக்கு நிறைய ரீசன் சொல்றாங்க. பொல்யூஷனை காரணமா சொல்றாங்க, கிளைமேட்டிக் சேஞ்ச் காரணமா சொல்றாங்க. இதனால ரொம்ப ரேரா மட்டும்தான் நம்மளால ஸ்மெல் பண்ண முடியுது. ஆனா இதுவே ஒரு ஒரு பத்து வருஷம் இருபது வருஷத்துக்கு முன்னாடி போய் பார்த்தோம்னா ரொம்ப ஈஸியா மழை வரப்போகுது அப்படின்றத ஸ்மெல்லை வச்சே கண்டுபிடிச்சிடலாம். அப்படி ஒரு விஷயம் நடக்க மாட்டேங்குது. ஏன்னா மண்ணுமே அதோடைய தன்மை இழந்துகிட்டு இருக்கு அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. சரி, அது இல்லாம ஒரு சில பேருக்கு இந்த தின்னருடைய ஸ்மெல்லு பிடிக்கும், பெயிண்டோடைய ஸ்மெல்லு பிடிக்கும், பெட்ரோலோடைய ஸ்மெல்லு பிடிக்கும். அதெல்லாம் பிடிக்கும் அப்படின்றதுக்காகவே அதிகமாக அதை ஸ்மெல் பண்ணுவாங்க.
இன்னும் ஒரு சில பேர்லாம் பெட்ரோலை ஏதாவது ஒரு கேன்ல வாங்கி ஸ்மெல் பண்ணி அது எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்றவங்கெல்லாம் உண்டு. இப்படிலாம் ரொம்ப வித்தியாசமா ஸ்மெல் பண்றாங்களே, இதனால எதுவும் நடக்காதா அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு நமக்கு கோல்ட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, உடனே நம்மள ஆவி பிடிக்க சொல்றாங்க. அதுல நம்ம அதுக்கான மெடிசனையும் போட்டு இன்ஹேல் பண்ண ஆரம்பிக்கிறோம். உடனே அதுக்கு நம்ம பாடி ரியாக்ட் ஆகல. அதே மாதிரி என்னென்ன மாதிரியான ஸ்மெல்லை நீங்க இன்ஹேல் பண்றீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உங்க பாடி ரியாக்ட் பண்ண ஆரம்பிக்கும்னு சொல்றாங்க. அதே மாதிரி தான் இந்த பெட்ரோலோ இல்லை இந்த தின்னரோ இதெல்லாம் ஸ்மெல் பண்ணும்போது அதுல இருக்கக்கூடிய கெமிக்கல்ஸோடைய ரியாக்ஷன் ரொம்ப ஈஸியாகவே உங்களுடைய பிரெயினை கில் பண்ணும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது கொஞ்சம் கொஞ்சமா உங்களுடைய மூளையை பாதிக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதை கான்ஸ்டன்டா பண்ணும்போது மூளையில பிரச்சனைகள் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, அந்த அளவுக்கு அது பிரெயினை டேமேஜ் பண்ணும்னு சொல்றாங்க. ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு விஷயத்த பேன் பண்ணுவாங்க. அந்த மாதிரி சிங்கப்பூர்ல ரொம்ப நாளைக்கு முன்னாடியே சிவிங் கம்ஸை பேன் பண்ணிட்டாங்க. அதனால யாருமே அங்க சிவிங் கம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நம்ம பாடிக்கு பிரச்சனை வருதுன்றது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். ஆனா இங்கெல்லாம் அப்படி கிடையாது. இங்கெல்லாம் ரொம்ப ஈஸியா சுலபமா சிவிங்கம் மட்டுமே வாழ்க்கை அப்படின்னு சுத்திட்டு இருக்கிறவங்கலாம் உண்டு. இப்போ உதாரணத்துக்கு நீங்க ஒரு வேளை சிங்கப்பூர்ல போய் சிவிங்கம் யூஸ் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்க, சூ பண்றீங்க, மெல்றீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு அவங்க ஃபைன் போட்டாலும் அது ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனா அங்க டெஃபினட்டா அதுக்கு ஃபைன் போடுவாங்க. மெடிசினல் பர்பஸ்க்காகவோ உங்க பர்சனலா என்னால முடியவே முடியாது, நான் அதை கண்ட்ரோலே பண்ண மாட்டேன் அப்படின்லாம் சொல்றவங்க சிவிங்கம்மை யூஸ் பண்ணலாம். ஆனா அதை எங்கேயுமே நீங்க துப்பக்கூடாது. அதுக்கு கரெக்டா முறையா அதை கவர்ல போட்டு ப்ராப்பரா டிஸ்போஸ் பண்ணணும். அதை ஒரு வேளை அவங்க பார்த்தாங்கன்னா சிவியரா பெனால்ட்டி போட்டாலும் அந்த விஷயத்த நீங்க அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்றாங்க. தலையில குண்டு பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, உடனே இறந்துடுவாங்க. இது நம்ம நிறைய படங்கள்ல பார்த்திருக்கோம். ஹெட்ஷாட் போட்ட உடனே இறந்துருவாங்க அப்படின்றது நமக்கு தெரிஞ்சதுதான். ஆனா இந்த ஹிஸ்டரியே மாத்திரம் பாருங்க அப்படின்னு சொல்லி ஒரு சம்பவம் நடந்துச்சு. எயிட்டீன் சிக்ஸ்டி த்ரீல ஒரு வார் நடந்துட்டு இருந்துச்சு. அந்த வார்ல ஸ்டோன்வெல் ஜாக்சன் அப்படின்றவரும் ஒரு சோல்ஜர். இவர் அந்த வார்ல ஒரு ஹெட்ஷாட் வாங்கியிருக்காரு. உடனே அவர் இறந்துட்டதா நினைச்சு அங்க இருக்கிறவங்க எல்லாரும் அப்படியே விட்டுட்டு கிளம்பி போயிட்டாங்க. ஆனா இவர் அதிர்ஷ்டவசமா உயிர் பிழைச்சு அங்கிருந்து அவர் கிட்டத்தட்ட நூறு கிலோமீட்டர் நாலு நாள் நடந்தே போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி அதுக்கப்புறமும் ஐம்பத்தி நாலு வருஷம் சர்வே ஆயிருக்காரு. இது நிஜமாவே மெடிக்கல் ஹிஸ்டரியில ஒரு பெரிய மிராக்கலா தான் இப்போ வரைக்கும் பார்க்கப்படுது. சாதாரணமாக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய நோட்டெல்லாம் இருக்குல்ல, என்ன நோட்டு, நம்மளுடைய கரன்சி நோட்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் என்ன பண்ணாலும் தாங்கும்னு வச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட இது ஒரு நான் டேரபிள். அதுக்காக நீங்கள் வேணுமென்ட்டே கிழிச்சிங்கன்னா அது கிழிஞ்சிரும். ஆனால் ரொம்ப நேச்சுரலாக நடக்கக்கூடிய நிறைய இன்சிடென்ட்ஸில் அந்த நோட்ஸ் காப்பாற்றப்படும்னு சொல்லலாம். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் வாஷிங் மிஷினில் போட்டு நல்லா துவைக்கிறீங்கன்னாலும் அந்த நோட்டு கிழியாமல் அப்படியே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நைன்டி எயிட் பர்சன்ட் சான்ஸ் இருக்குது. அந்த மாதிரி நிறைய இன்சிடென்ட்ஸ் உங்களுக்கு நடந்திருக்கும். என்ன பட்டாலும் சரி, ஃபயர்லாம் பட்டால் ஈஸியாக அது பேர்ன் ஆயிரும். இதுக்கான ரீசன் என்னன்னா அது டோட்டலி பேப்பரில் பண்ணல அண்ட் உடோடைய வேஸ்ட்டில் பண்ணல, இந்த மாதிரி நிறைய சொன்னாங்க. ஆனால் அதை உண்மையிலே எதில் பண்ணுறாங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் காட்டன் ஃபைபரில் தான் பண்ணுறாங்க. அதனால தான் அந்த நோட்டுடைய தன்மை அப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஈவன் நான் டேரபிள் நோட்ஸ் எல்லாம் நிறைய இடங்கள்ல, குறிப்பாக இந்த சிங்கப்பூர் மாதிரியான இடங்கள்ல, மலேசியா மாதிரியான இடங்கள்ல, தாய்லாந்து மாதிரியான இடங்கள்லாம் இப்போ வரைக்கும் பிரிண்ட் பண்ணுறாங்க. நிறைய கண்ட்ரீஸில் நான் டேரபிள் நோட்ஸ் அதை நீங்கள் கிழிக்கவே முடியாதுன்ற மாதிரிலாம் பண்ணுறாங்க.
ஆனாலும் நம்ம இந்தியாவில் இதை பண்ணுறதுக்கு இன்னும் ஒரு சில ரீசன்லாம் இருக்குது. நம்ம காட்டன் மேனுஃபேக்சரிங்கில் ஒரு பெரிய இடத்துல இருக்கும். ஸோ நம்மளுடைய கரன்சி காட்டன் மேனுஃபேக்சரிங்கில் இருக்கிறதுன்றது நம்ம நாட்டுக்கே பெருமை அப்படின்ற ரீதியாக கூட இதை அவங்க பண்ணலான்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஒரு டைமில் யாருக்கு தண்ணி வேணும்னாலும் இந்த அடிப்பம்ப் அந்த குழாயிலிருந்து தான் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. கண்டிப்பாக எல்லாருக்குமே இப்படி ஒரு மெமரிஸ் இருந்திருக்கும். அதே டைம் இன்னொரு மெமரியும் இருந்திருக்கும். என்னென்னா அதை வச்சு ஆக்ஷன் சீன்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணியிருப்போம். ஏன்னா நிறைய படங்களில் அதை பிடுங்கி அப்படியே எல்லாரையும் அடிக்கிற மாதிரிலாம் நிறைய காட்சிகள் வந்திருக்கும். உண்மையிலேயே சராசரியான ஒரு மனிதனால அதை பிடுங்க முடியுமான்னு கேட்டால் அதுக்கு வாய்ப்பே இல்லை. ஈவன் யானையே அதை பிடுங்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படும். அந்த அளவுக்கு ரொம்ப டைட்டாக இருக்கும். அண்ட் அதோடைய ஃபிட்டிங் எல்லாமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால அது ஒரு ஹியூமனால் உடச்சி எடுத்து அடிக்கிறதுலாம் முடியாது. இன்னும் ஒரு சில படங்களில் பைப்பே கொஞ்சம் லூஸாக இருக்குது அப்படின்ற மாதிரி காமிச்சு அதை எப்படியாவது அது கூட மேட்ச் பண்ணணும், எங்கேயுமே எரர் ஆயிடக்கூடாது, ஃபால் ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி மேட்ச் பண்ணியிருப்பாங்க. இருந்தாலும் டைட் ஃபிட்டிங்காக இருக்கிறதெல்லாம் எடுத்து அடிக்கிறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. அது அந்த படத்துக்காக பண்ணது தான். இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நம்மளோட ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான வண்டர்ஃபுல்லான எபிசோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.